எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு இரண்டு, வாரி தந்த வள்ளல், பயிற்சி எண் இரண்டு புள்ளி நான்கு. உரையாடலை படிப்பேன், விடையளிப்பேன்.
அமுதன், எனக்கு ஒரு வள்ளலைத் தெரியும்.
பாலு, எனக்கும் ஒரு வள்ளலைத் தெரியும்.
நண்பா, அவர் ஓர் அரசர்.
இவரும் அரசர்தான் நண்பா.
அவர் மக்களுக்கு நிழல் போல இருப்பார்.
இவரும் மக்களுக்கு நிழல் தருவார்.
மக்கள் மட்டுமல்லாது எல்லா உயிரினங்களிடமும் அன்பாக இருப்பார்.
இவரும் பறவைகள், பூச்சிகள் உட்பட அனைத்திற்கும் அன்பு காட்டி இடமளிப்பார்.
அவர்தான் வாரித் தந்த வள்ளல், வல்வில் ஓரி.
இவர்தான் வாரிக் கொடுக்கும் வள்ளல் அரசமரம்.
அமுதன், எனக்கு ஒரு வள்ளலைத் தெரியும்.
பாலு, எனக்கும் ஒரு வள்ளலைத் தெரியும்.
நண்பா, அவர் ஓர் அரசர்.
இவரும் அரசர்தான் நண்பா.
அவர் மக்களுக்கு நிழல் போல இருப்பார்.
இவரும் மக்களுக்கு நிழல் தருவார்.
மக்கள் மட்டுமல்லாது எல்லா உயிரினங்களிடமும் அன்பாக இருப்பார்.
இவரும் பறவைகள், பூச்சிகள் உட்பட அனைத்திற்கும் அன்பு காட்டி இடமளிப்பார்.
அவர்தான் வாரித் தந்த வள்ளல், வல்வில் ஓரி.
இவர்தான் வாரிக் கொடுக்கும் வள்ளல் அரசமரம்.